ஞாபகத்துல நான் இல்லையோ? அப்படி இருந்திருந்தா ஏன் கர்த்தர் இன்னும் தாமதம் பண்ணுகிறார்? ஆனா ஒன்று ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார், இந்த எலிசபெத்தையும் அவருடைய மாதத்தையும் அவருடைய எதிரியையும் கர்த்தர் ஞாபகம் வைத்து தெளிவாய் சொல்லுவாரானால் உங்களை எப்படி மறப்பாரு? உங்களை எப்படி மறக்க முடியும்? கண்டிப்பாக ஆண்டவர் சொல்லுகிறார், உன் ஜெபத்தை நான் மறக்கல, உன் தான தர்மத்தை நான் மறக்கல, உன்னுடைய சிறையிருப்பை நான் மறக்கல. ஏன் கர்த்தர் தாமதம் பண்ணுகிறார் என்றால் ஏற்ற காலம் ஒன்று வரும். யோபு சொல்லும்போது ரொம்ப அழகா சொல்லுகிறார், நான் முன்னாடி போனா அவர் இல்லை, நான் பின்னாடி கிரியை செய்து அவரை காணேன். அப்படின்னா என்ன சொல்றாருன்னா, நான் ரொம்ப ஜெபம் பண்றேன், நான் நிறைய உபவாசம் இருக்கிறேன், ஆண்டவரே ஆண்டவரேன்னு கூப்பிடுறேன், ஆனா ஆண்டவரை காணோம். ஆண்டவர் எங்க இருக்கிறார்? ஆண்டவர் எங்க இருக்கிறார்? அதோடு முடிக்காம நான் போகும் வழியை அவர் அறிவார், என்னை சோதித்த பிறகு பொன்னாக நான் விளங்குவேன். இன்றைக்கு கர்த்தர் ஞாபகத்துல நான் இல்லையோ? அப்படி இருந்திருந்தா ஏன் கர்த்தர் இன்னும் தாமதம் பண்ணுகிறார்? ஆனா ஒன்று ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார், இந்த எலிசபெத்தையும் அவருடைய மாதத்தையும் அவருடைய எதிரியையும் கர்த்தர் ஞாபகம் வைத்து தெளிவாய் சொல்லுவாரானால் உங்களை எப்படி மறப்பாரு? உங்களை எப்படி மறக்க முடியும்? கண்டிப்பாக ஆண்டவர் சொல்லுகிறார், உன் ஜெபத்தை நான் மறக்கல, உன் தான தர்மத்தை நான் மறக்கல, உன்னுடைய சிறையிருப்பை நான் மறக்கல. ஏன் கர்த்தர் தாமதம் பண்ணுகிறார் என்றால் ஏற்ற காலம் ஒன்று வரும். யோபு சொல்லும்போது ரொம்ப அழகா சொல்கிறார், நான் முன்னாடி போனா அவர் இல்லை, நான் பின்னாடி கிரியை செய்து அவரை காணேன். அப்படின்னா என்ன சொல்றாருன்னா, நான் ரொம்ப ஜெபம் பண்றேன், நான் நிறைய உபவாசம் இருக்கிறேன், ஆண்டவரே ஆண்டவரேன்னு கூப்பிடுறேன், ஆனா ஆண்டவரை காணோம். ஆண்டவர் எங்க இருக்கிறார்? ஆண்டவர் எங்க இருக்கிறார்? அதோடு முடிக்காம நான் போகும் வழியை அவர் அறிவார், என்னை சோதித்த பிறகு பொன்னாக நான் விளங்குவேன். இன்றைக்கு கர்த்தர்